எல்லோருக்கும் வணக்கம். இது அரசியல் டோக். ரனில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டிலே இருந்த போலினை இல்லாமலாக்கி நாட்டை வளமைக்கு திருப்பி கொண்டு வந்திருக்கின்றார் என்ற வாதத்தை எல்லோரும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். 13 ரூபாய்க்கு வாங்கின முட்டை இன்றைக்கு எவ்வளவுக்கு நாங்க வாங்குறோம்? 114 ரூபாய்க்கு அடிச்ச பெட்ரோல் இன்றைக்கு நாங்க எவ்வளவுக்கு அடிக்கோம்? 100 ரூபாய்க்கு இருந்த அரிசி ஒரு கிலோ இன்றைக்கு எவ்வளவுக்கு வாங்குறோம்? 1600 ரூபாய்க்கு இந்த கேஸ் இன்றைக்கு எவ்வளவுக்கு வாங்குறோம்? மூணு வேளை சாப்பிட்ட மக்கள் இன்றைக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிடுறாங்க. நகரப்புறங்களை விட கிராமப்புறங்களில் இருக்கின்ற மக்கள் மூன்று வேளைக்கு பதிலாக இன்றைக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிடுறாங்க. ஸ்கூல் செலவு எவ்வளவு? டியூஷன் செலவு எவ்வளவு? கரண்ட் பில் எவ்வளவு? தண்ணி பில் எவ்வளவு? தம்மோட தலையில எவ்வளவு சுமை இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ரணில் வந்து எவ்வளவு கடன் வாங்கியிருக்கான்னு தெரியுமா? ரணில் வந்து கடன் கொடுக்கிற காலத்தை பின்னுக்கு ஆக்கியார தவிர கடனை அடைக்கவில்லை. கொடுக்க இருக்கின்ற கடனை காலத்தை தள்ளி போட்டிருக்கின்றார். ரணில் இன்னும் கொஞ்ச நாளைய செத்து போயிட்டுருவார். ஆற தலையில வந்து முடிய போது தெரியாது. ரணில் செத்து போனது பிறகு யாரு ஜனாதிபதியா இருந்து யார தலையில வந்து இந்த கடன் எல்லாம் சுமையாக போகிறது எனக்கு என்ன தெரியாது. இந்த நாட்டு மக்களை தலையில சுமையை கூட்டி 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 இந்த அரசாங்கத்துடைய எல்லா சொத்துக்களையும் வித்து, இந்த நாட்டினுடைய மிக பெரும் வளங்களை இந்தியாவுக்கு வித்து, கடன் சுமையை கூட்டி வாழ்றதுக்கே மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இந்த நாட்டை மீட்டார் என்று கூறுவது எவ்வளவு மடமத்தனமான ஒரு விடயம். இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் கொஞ்சம் யோசிங்கோ. அதாவது ரணில் விக்ரமசிங்க தேர்தல் அறிவிச்ச பிறகு அவர் அறிவிக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் தேர்தலில் வெற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தவிர அவர் ஒரு காலமும் அவருடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றப் போவதில்லை. என்று சொன்னால் கடந்த 40 வருடமாக இந்த நாட்டு மக்களை ஏமாற்றிய பெருமை ரணில் விக்ரமசிங்கவுக்கு மாத்திரமே இருக்கின்றது. ஏன் இவ்வளவு காலம் ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டிலே தெரிவு செய்யப்படவில்லை? ஏன் தோற்று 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 வந்தார்? இந்த நாட்டு மக்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் வெல்லாத தலைவர் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். இறைவனாக பார்த்து கொடுத்த இந்த ஜனாதிபதி பதவியை வைத்துக் கொண்டு, அடே இதுதான் கிடைச்ச சந்தர்ப்பம், இதுதான் கிடைச்ச சான்ஸ் என்று தொடர்ந்து நாம் சாகும் மட்டும் ஜனாதிபதியாக இருப்போம் என்ற பிளானில் தான் ரணில் விக்ரமசிங்கே இப்போது செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்கு ஏற்கனவே இந்த நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருந்த, இந்த நாட்டை சூறையாடி கொண்டிருந்த, இந்த நாட்டை திவாலாக்கிய மொட்டு கட்சி உறுப்பினர்களை தன்னோடு சேர்த்துக் கொண்டு மீண்டும் ஜனாதிபதியாக வந்து இந்த நாட்டு மக்களுடைய சுமையை, இந்த நாட்டு மக்களுடைய கஷ்டத்தை திரும்ப திரும்ப கூட்டிக் கொண்டே போக போகின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, கொஞ்சம் சிந்திச்சு, கொஞ்சம் யோசிச்சு, நல்லா நாலு பேர்கிட்ட கதைச்சு பேசி இதுல எது நல்லது கெட்டதுங்கிறதை தெரிஞ்சு கொண்டு ரணிலுக்கு தயவு செய்து வாக்களிச்சிடாதங்கோ. ஒரு புது ஜனாதிபதிக்கு வாக்களிங்கோ, சஜித்துக்கு வாக்களிங்கோ, இல்லையா அனுரைக்கு வாக்களிங்கோ. இந்த நாட்டை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு புது இளைஞர் சமுதாயத்திடம் இந்த நாட்டை பாரம் கொடுப்பதற்கு இந்த நாட்டு மக்கள் எல்லோரும், நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து செயற்பட வேண்டிய ஒரு காலம் இது. ஆகவே நன்றாக சிந்தித்து ஒரு நல்ல முடிவை எடுப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன்.